வணக்கம் தமிழக மக்களே, இது உங்கள் Tamil Thagaval. அடையாள அட்டைதானே, எப்போ வேணும்னாலும் வாங்கிக்கலாம்னு அசால்ட்டா இருந்தீங்களா? இனிமே அப்படி இருக்க முடியாதுங்க. நம்ம அடையாள அட்டையை ஆதார் வழங்குற இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இனிமே நீங்க புதுசா ஒரு நெகிழி பிளாஸ்டிக் அடையாள அட்டை வாங்கணும்னா முன்னாடி கொடுத்த காசை விட இப்போ அதிகமா கொடுக்க வேண்டியிருக்கும். அது என்ன ஏதுன்னு இப்போ விலாவாரியா பார்ப்போம். விலை உயர்வு எவ்வளவு? இத்தனை நாளா நம்ம அலைபேசி மூலமாவோ இல்ல இணையதளம் மூலமாவோ ஒரு கடினமான நெகிழி அடையாள அட்டைக்கு பிவிசி கார்டு விண்ணப்பிச்சா வெறும் ஐம்பது ரூபாய் தான் வாங்குனாங்க. ஆனா வர்ற ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த விலையை எழுபத்து ஐந்து ரூபாயா உயர்த்தி இருக்காங்க. அதாவது இருபத்தைந்து ரூபாய் அதிகமா கட்ட வேண்டியிருக்கும். ஏன் இந்த விலை உயர்வு? ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷத்துல இந்த அட்டை கொடுக்கற வேலைய ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து இப்போ வரைக்கும் விலையை ஏத்தவே இல்ல. ஆனா இப்போ அந்த அட்டை தயார் செய்யறதுக்கான பொருட்களோட விலை ஏறிடுச்சு. அச்சு அடிக்கிறதுக்கான செலவு அதிகமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம தபால் மூலமா பத்திரமா உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான போக்குவரத்து செலவும் கூடிடுச்சு. இதனாலதான் விலையை ஏத்த வேண்டிய நிலைமை வந்ததா அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. நெகிழி பிளாஸ்டிக் அட்டைக்கும் சாதாரண அட்டைக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம கிட்ட இருக்கிற சாதாரண காகித அடையாள அட்டை சீக்கிரமே கிழிஞ்சு போகும், இல்லனா தண்ணி பட்டா நனைஞ்சு வீணாகிடும். ஆனா இந்த நெகிழி அட்டை நம்ம வங்கி அட்டை மாதிரியே இருக்கும். கைக்குள்ள அடக்கமா வச்சுக்கலாம், பர்ஸ்ல வச்சாலும் கிழிஞ்சு போகாது, ரொம்ப வருஷத்துக்கு தாங்கும். இதுல பாதுகாப்பு வசதிகளும் ரொம்ப அதிகம். இதுவும் உங்க சாதாரண அடையாள அட்டைக்கு சமமான மதிப்புள்ளதுதான். எப்படி வாங்குறது? நீங்க இதுக்காக எங்கும் அலைஞ்சு திரிய வேண்டாம். உங்க கைபேசியில M Aadhaar M A A A R அப்படிங்கிற செயலியை பதிவிறக்கம் செஞ்சு அதுல உங்க விவரங்களை கொடுத்து பதிவு செய்யலாம். அதுலயே பணத்தை செலுத்துற வசதியும் இருக்கு. நீங்க விண்ணப்பிச்ச பதினைந்திலிருந்து முப்பது நாளுக்குள்ள தபால் மூலமா உங்க வீட்டு வாசலுக்கே இந்த அட்டை வந்து சேரும். அதனால மக்களே, இனிமே இந்த அட்டை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எழுபத்து ஐந்து ரூபாய் செலவாகுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? அரசாங்கத்தோட இது போன்ற முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Tamil Thagaval சேனலுக்கு சந்தாதாரர் ஆகுங்கள். அப்படியே உங்க நண்பர்களுக்கும் இந்த காணொளியை பகிருங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நன்றி, வணக்கம்.